Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது. தமிழகம் எங்கும் கிளை.
மோகன், தருமபுரி மாவட்டம் அருகே உள்ள இண்டூர் அரசு மேல்நிலை மகளிர் மேல்நிலைப்பள்ளி அமைந்துள்ளது. இதுல தலைமை ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா ஒருமையில் பேசியதாக கூறப்பட்டு பள்ளி மாணவிகள் சுமார் பன்னிரெண்டாம் வகுப்பு மாணவர்கள் ஐநூறுக்கும் மேற்பட்டோர் திடீரென்று சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தாங்க. சுமார் இரண்டு மணி நேரத்துக்கும் மேற்பட்ட சாலை மறியலில் ஈடுபட்டு வந்தாங்க. தலைமை ஆசிரியர் வந்து பாத்தீங்கன்னா தகாத வார்த்தையிலும் ஒருமையில் பேசியதாக கூறி அவரை வந்து பணிநீடம் மாற்ற சொல்லி சுமார் இரண்டு மணி நேரத்துக்கும் மேற்பட்ட பள்ளி வளாகத்திலே முற்றுகையிட்டும் மற்றும் சாலையில் அமர்ந்து சாலையில் வந்து வரும் போக்குவரத்துக்கு இடையூறு செய்தும் வந்து சுமார் இரண்டு மணி நேரத்துக்கும் மேற்பட்ட மணி நேரங்களாகவே போக்குவரத்து செய்து வந்தார்கள். அதுல வந்து பாத்தீங்கன்னா அந்த பகுதியில் இண்டூர் பகுதியில பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தலைமை ஆசிரியர் வந்து ஒருமையில் பேசுவதாக கூறி மோகன் செய்து வராங்க. மோகன்.
விரிவான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மாதையன்.